வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் தேர்தல் முடிஞ்சிருச்சு. முதல் கட்டம் ஃபஸ்ட் ஃபேஸில் எழுபது பர்சன்ட் மேலே எழுபத்தி ரெண்டு பர்சன்ட் வரைக்கும் சொல்கிறாங்க. எதிர்பார்ப்போம் நல்ல முடிவுகளை. இது கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டில் வந்து எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அதில் வந்து எதாவது ஏமாத்து வேலை பண்ணி மாற்றிடுவாங்க அப்படின்னு இது ரொம்ப நாளாகவே பேசி தோற்று போகிற கட்சிகள்லாம் சொல்கிறது. நீங்கள் நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா உலகத்திலே அதிக மக்கள் தொகை, அதிக மக்கள் பங்கேற்கும் ஜனநாயக தேர்தலுங்கிறது நம்ம நாடு தான் ஃபஸ்ட்டு. அதில் மிக பிரமாதமாக, ஏன்னா ஒரு காலத்துலலாம் வந்து ஓட்டுப்பட்டி தூக்கிட்டு ஓட்டாங்கன்னா கம்ப்ளைண்ட் வரும், போ ஏதாவது இந்த மாதிரி நிறைய தவறுகள் இருக்குது அப்படின்னு. டிஎன் சேஷன் வந்து தொண்ணூறுகளில் அவர் வந்து எலெக்ஷன் கமிஷனராக, சீஃப் எலெக்ஷன் கமிஷனராக இருந்தார். அப்போ தான் அவர் இந்த இதனுடைய நிறைய முன்னேற்றம் சரியாக சரிப்படுத்துகிற வேலை, இந்த குறைகளெல்லாம் வந்து ரீஃபார்ம் பண்ணுற வேலையை வந்து அவர் பண்ணார். கொஞ்சம் அரசியல் கட்சிகளை வழி கொண்டு வர்றது சிரமமாக இருந்துச்சு. எங்கெங்கெல்லாம் சொல் பேச்சு கேட்கலையோ அவர் எலெக்ஷனே போஸ்ட்போன் பண்ணிக்கிட்டு கவுண்டர்மேன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணுறது. திருப்பி திருப்பி இவங்க போய் ஒரு தடவை போஸ்ட்போன் பண்ணி அடுத்து ஒரு மாதம் கழிச்சு பண்ணாங்கன்னா திரும்பவும் அதே மறுபடியும் முதல்ல தான் ஆரம்பிக்கணும். ஸோ மக்கள் கொஞ்சம் பயந்து போய், அதாவது அரசியல் கட்சிகள் எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறத கேட்க ஆரம்பித்தாங்க. இவங்க சில பொலிட்டிக்கல் பார்ட்டிகள், அரசியல் கட்சிகள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. எலெக்ஷன் கமிஷன் வந்து அவங்களுடைய லிமிட்டை தாண்டி போகிறாங்க அப்படின்னா அதெல்லாம் கிடையாது, எலெக்ஷன் கமிஷன் சரி சரி தான் அப்படிங்கிற மாதிரி கோர்ட் வந்து அப்போது டிஎன் சேஷன் கடுமையான நடவடிக்கை எடுத்த நேரங்களில் அதுக்கு சுப்ரீம் கோர்ட் சப்போர்ட் முழுக்க இருந்தது. ஏன்னா நியாயமாக செய்கிறதுனால. சரி, அவர் தான் வந்து இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் கொண்டு வரணும் நம்ம நாட்டில் அப்படின்னு அப்போவே அவர் அதுக்குரிய ஸ்டெப் எடுத்து அது கவர்மெண்ட் லேட் பண்ணி இருந்துச்சு. அங்கங்கே ட்ரையல் பேசிஸில் மொதல் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி உலகத்திலேயே ஈவன் சில நாடுகளில் திரும்பி போயிட்டாங்கன்னா வாதம் பண்ணி, அது எனக்கு தெரியலை. ஆனால் அமெரிக்காலேயுமே பேப்பரை வச்சு போட்டுக்கிட்டு நாலு நாள் ரிசல்ட் வர்றது உட்காந்துட்டு இருப்பாங்க. நம்ம நாட்டில் முன்னாடி பேப்பரில் தேர்தல் நடக்கும்போது செல்லாத ஓட்டுகள் நிறையா வரும். இப்போ அதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. செல்லாத ஓட்டுக்கு இதே கிடையாது. இப்போ ஏன்னா இவங்க போடுறதுல தப்பாக போடுற ஏதாவது ஒன்று தான் போட முடியும். மாற்றி ரெண்டாக குத்தி அடிச்சு அடிச்சோங்கிற வார்த்தையே வராது. ஒரு சினிமாவில் காமெடியில் போடுவாங்க, தேர்தலில் ஓட்டு போட்டு வந்தோன்னா ஒருத்தன் பாட்டு யாருக்கடா போட்டேன்னா உங்கள் கட்சி தான் போட்டேன், உங்களுடைய சின்னத்தான் போட்டோம்மா. அடுத்து கொஞ்சம் தூரம் போனோடனே வடிவேலுன்னு நினைக்கிறேன், அவன் கேட்பான், நீங்கள் சொன்ன சின்னத்தை தான் போட்டோம்மா, பானை சின்ன மரத்தை ரொம்ப பனை மரம்னு என்னமோ சொல்லுவாங்க.
நீ என்னடா அவன்கிட்ட வந்து அவன் அவனுக்கு தான் போட்டவங்க, என்கிட்ட வந்து எங்கள் சின்னத்தை தான் போட்டவங்க பொய் சொல்கிறேன்னா, இல்லையே ரெண்டு பேருக்கும் போட்டாங்கம்மா. என்னடா சொல்கிற அப்படின்னா, அவங்களுக்கு சொன்னதுக்காக அவங்க சின்னத்தில் ஒரு சீல் போட்டேன், உங்களோட உங்கள் சின்னத்தில் ஒன்று போட்டேன்னு சொல்லி இந்த மாதிரி இது இந்த மாதிரி தவறுதலாக மாற்றி போடுறது அந்த காலத்தில் இருந்ததுனால செல்லாத ஓட்டுகள்ங்கிற சிஸ்டம்லாம் வச்சு இப்போ அது கிடையாது. ஏன்னா எலக்ட்ரானிக் மிஷினில் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. சரி, இப்போ வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் வந்து நம்ம என்ன ஓட்டு போட்டாலும் ஆளுங்கட்சிக்கு எதுக்கு யாருக்கு தேவை அவங்களுக்கு ஜாதகமாக மாற்றி கிடக்கலாம் வாய்ப்பு இருக்குது அப்படி இப்படின்னு ஒரு புரளியை கிளப்பி விடுறது. நம்ம நாட்டில் தான் பேச்சு உரிமை இருக்குது, என்ன வேணாலும் பேசலாம் பேசுகிறாங்களே அந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தேகம் வந்த உடனே கோர்ட் என்ன சொல்லுச்சு, இந்த VVPAT, அதாவது voters verified paper audit trail, அதாவது பேப்பரில் ஓட்டர் என்ன போட்டாங்களோ, இப்போ ஒரு கட்சிக்கு சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அது காட்டும், அந்த மிஷின்லேயே காட்டும் என்ன சின்னத்துக்கு நீங்கள் போட்டிருக்கீங்கிறது, பிரிண்ட்டும் வரும், அதில் கரெக்டாக இருக்கான்னு அதை வந்து எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சில வருடங்களுக்கு முன்னாடி கோர்ட் சொல்லியிருந்துச்சு. அதை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ரேண்டமாக ஒரு சில இடங்கள் மட்டும் சரி பார்க்கறதுக்காக பண்ணுறதுன்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்க. இந்த இவங்கெல்லாம் இந்த மாதிரி என்ன பண்ணாலும் கடைசியில் யாருக்கு தேவையோ அவங்க ஓட்டை உள்ளே மாற்றிக்குவாங்க, சிஸ்டத்தில் விளையாண்டுருவாங்க அப்படின்னு கதை சொல்கிறதுனால அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது அந்த ஜனங்களுக்கு புரிய மாட்டேங்குது. என்னென்னா, நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட்டில் பார்க்குறீங்க, அது இப்போ ஒரு தேர்தல் ஒரு செய்தி உடனே புரளி கிளப்பி போடுறாங்க. இவங்கெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல. அதாவது ஒரு ஓட்டு போட்டால் பிஜேபிக்கு இப்போ தாமரை சின்னத்துக்கு ரெண்டாக விழுந்துச்சான். ஸோ அது கோர்ட்டு சுப்ரீம் கோர்ட் வரையும் போச்சு. அந்த லோக்கல் கலெக்டர் அதெல்லாம் பொய், அந்த மாதிரி எதுவும் நடக்கலைன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தோடனே எலெக்ஷன் கமிஷன் அதை அஃபிடவிட்டாக ஃபைல் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட்டு அதை ஏற்றுக்கிடுச்சு. சரி, ஒரு ஓட்டு வித்தியாசம் இருந்தது வந்து மொதல் ரீசெட் பண்ணாலும் ஒழுங்காக பண்ணலைன்னு ஏதோ ஒரு அவங்க விளக்கம் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு ஒன்று போட்டால் ரெண்டாக விழுது அப்படின்னு பொய் பேச, மொத்தத்துக்கே ஒரு ஓட்டு வித்தியாசம், ரீசெட் பண்ணது சரியாக பண்ண ஒரு தடவை டெஸ்ட் பண்ண பண்ணாதனால வித்தியாசம் வந்து ஏதோ சொல்லியிருக்காங்க. சரி, இது வந்து டெஸ்ட் பண்ணையில் நடக்கிறது. நார்மலாக நம்ம நாட்டில் அந்த மாதிரி தவறு நடக்கவில்லை என்பது என்னுடைய நம்பிக்கை, வெறும் நம்பிக்கை இல்லை, அதுதான் உண்மை. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது அதுதான் சொல்லியிருந்தாங்க, காங்கிரஸ் எல்லா ஸ்டேட்லேயும் ஜெயிக்கலை. சரி, அதே மாதிரி இப்போ பிஜேபி ஆட்சி பண்ணும்போதும் இதை தான் அவங்களுக்கு போடுறதை எல்லாம் தாமரை போயிடுறாங்க. அப்படின்னா எதுக்கு தமிழ்நாட்டில் கேரளத்தில் அவங்களுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வந்து தமிழ்நாட்டில் அதிமுகவில் ஒரே ஒரு சீட் தான் கிடச்சி, மற்ற எது எதுவுமே ஜெயிக்கலையே அவங்க. அண்ட் நிறைய இடத்துல நோட்டாவுக்கு போட்டியாக இருந்தாங்கங்கிற மாதிரி பேசுகிறதுல ரெண்டு கடந்த ரெண்டு தேர்தல் இருந்துச்சு. இவங்க அப்படி செய்ய முடியும்னா ஈஸியாக பண்ணிட்டு போயிடலாமே, கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது தோற்று போகிறவங்களுக்கு நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன், தோற்று போகிறவங்களுக்கு காரணம் சொல்கிறதுக்கு பல இது இந்த மாதிரி எலெக்ஷன் வந்து பணம் விளையாண்டு விட்டது, இந்த மாதிரி ஓட்டிங் மிஷினில் தப்பு பண்ணிட்டாங்க, இப்படி என்னென்னமோ சொல்லுவாங்க. அது போக ஆறுதல் சொல்கிறேன், எங்களுக்கு விழுந்த ஒரு ஒரு ஓட்டு நூறு ஓட்டுக்கு சமம்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்க தோல்விக்கு காரணம் தேடுவதற்கு இதையும் ஒன்றாக வை வைக்கிறார்கள் என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. இப்போது சரி, என்ன நடக்குது? நீங்கள் எல்லாம் ஒரு தடவை டெஸ்ட் பண்ணி இந்த கேண்டிடேட் யார் தே வேட்பாளரோ அவங்க முன்னாடி தான் அவங்களோட பேர்கள் எல்லாம் அந்த சின்னங்கள்லாம் வந்து லோட் பண்ணி டெஸ்ட் பண்ணி காட்டிட்டு சீல் பண்ணி அனுப்புகிறாங்க. நீங்கள் அதுக்கப்புறம் ஓட்டு ஆரம்பிக்கையில் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்கையிலேயே நீங்கள் உள்ள அந்த பூத் ஏஜென்ட்டு சரி பார்க்கலாம். அப்போ தான் எடுக்கிறது எல்லாம் முடிஞ்ச உடனே சீல் பண்ணுற வரைக்கும் பூத் ஏஜென்ட் கூட இருப்பாங்க, எதுவும் விளையாடுறதுக்கு வழி இல்லாமல். அதுக்கப்புறம் போலீஸ் பந்தோபஸ்தோட சீல் பண்ண சீல் பண்ணாலும் உடைக்க முடியாது, உடைச்சா அது தெரிஞ்சு போயிடும். நீங்கள் அந்த அரக்கு சீல் வந்து கவர்மெண்ட்டை முத்திரை வச்சு வைக்கும்போது அதை திருப்பி வைக்கிறதுங்கிறது வந்து நீங்கள் அரசாங்கத்தாளர்களே வந்து பண்ணுறாங்கன்னு தப்பாக பேசுகிறது தப்பானது. காரணம் என்னென்னா, பூத் ஏஜென்ட்டுக்கு முன்னாடி தான் அதை சீல் வைக்கிறாங்க. அப்புறம் போலீஸ் பாதுகாப்போடு அதை கொண்டு போய் அந்தந்த தொகுதியினுடைய பொதுவாக ட்ரெஷரி கருவூலத்தில் கொண்டு வைப்பாங்க. அங்கே ஸ்ட்ராங் ரூம் சொல்லி பணங்கள், அந்த காலத்தில் பணம் வைக்கிறதுக்கு இப்போவுமே வைக்கிறது உண்டு. பணம் அந்த மாதிரி ரொம்ப அதிக விலை உயர்ந்த பத்திரங்கள்லாம் அதில் வைப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். அங்கே கொண்டு போய் வச்சுட்டு அதை பூட்டிட்டு போலீஸ் துப்பாக்கியோட பாதுகாப்போட இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பாங்க. அந்த பில்டிங்குள்ளே யாரையும் போக விட மாட்டாங்க. நீங்கள் பில்டிங்குள்ளே யாருமே போக முடியாது. ஒரு கட்சி சார்பாக அந்த பில்டிங்கை சுற்றி வெளியே சுற்றி ஆள் இருப்பாங்க. அது ஏற்கனவே கருணாநிதி காலத்தில் நம்ம கவனமாக இருக்கணும், எல்லாம் போய் காவலாருன்னு சொன்னதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்குது. தப்பே கிடையாது. வெளியே இருந்து உள்ளே தான் போக முடியாது. அந்த பில்டிங்கை சுற்றி ஆள் வேறு யாரும் வெளியே வந்து போகிறாங்களான்னு பார்க்குறதுக்கு அப்படி போகிறதுக்கு வழியே கிடையாது. கவுண்டிங் அன்னைக்கும் அதே மாதிரி போலீஸ் பாதுகாப்போடு போய் எடுத்துகிட்டு வந்து கவுண்டிங் செ சென்டருக்கு கொண்டு போய் வச்சுட்டு சீல்லாம் ச காட்டிட்டு தான் ஓப்பன் பண்ணுவாங்க. சீல் வந்து இன்டாக்டாக இருக்குது, அது ஒன்றும் பாதிக்கலைன்னு சொல்லி. இதில் இடையிட்டு போய் விளையாடுறாங்கன்னா வெட்டி பேச்சு அது. சுப்ரீம் கோர்ட்டு என்ன சொல்லிடுச்சு இந்த கேஸில்? இப்போ நேற்று நடந்தது என்ன சொல்லிட்டாங்க, நல்லா ஓடிக்கிட்டு இருக்கிறது வெறும் சந்தேகத்தின் பேரில் நீங்கள் பாழாக்கக்கூடாது. மற்ற நாட்டில், ஐரோப்பா நாட்டில் அந்த பிரசாந்த் பூஷன் ஒரு ஒரு பெரிய லாயர், வம்பு பண்ணுறதுக்குன்னே ஒரு ஆள், அந்த லாயர் வந்து ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து திருப்பி பேப்பர் இதுக்கு போயிட்டாங்க, நம்மளும் அப்படி பண்ணோம். அங்கே மக்கள் தொகை கம்மி. நம்ம நாட்டில் வந்து உலகத்திலே ரொம்ப அதிக மக்கள் தொகை நம்ம தான். இந்த ஓட்டு போடுறதும் அதிக எண்ணிக்கைன்னா இந்தியா மட்டும்தான். ஸோ அதனால் திருப்பி இது இவங்க எடுத்தங்க எடுத்த இவங்க நினைக்கிறதுக்கெல்லாம் வந்து பண்ணுறதுங்கிறது ஒரு விவஸ்தை இல்லாத வாதங்கிறது என்னது. சுப்ரீம் கோர்ட்டும் சொல்லிடுச்சு, நீ அப்படியெல்லாம் கம்பேர் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அதை ஒத்துக்கலை. ஓகே, தீர்ப்பு சொல்லலையே ஒழிய தடையெல்லாம் பண்ண முடியாது, இருக்கட்டும் முடிச்சிட்டாங்க. பொண்ணு இப்போது இந்த V V PAT, voter verified paper audit ட்ரையல்னால் ஓட்டு போட்ட உடனே நீங்கள் பட்டனை ப்ரெஸ் பண்ண உடனே ஒரு லைட் பிளிங்க் ஆகும், லைட் எரியும். அதில் என்ன சின்னத்து போடுறீங்கன்னு கொஞ்சம் செகண்ட்ஸ், ஃபியூ செகண்ட்ஸ், ஒரு அஞ்சு ஆறு செகண்ட்ஸ் காட்டிட்டு மறையும். ஸோ அது போட்ட திருப்பி போட முடியாது. திருப்பி ரீஸ்டார்ட் அடுத்த ஆள் வர்றதுக்கு இங்கே போலிங் ஆஃபீஸர் வந்து திருப்பி இங்கே பரஸ் பண்ணால் தான் அவங்க அடுத்த பட்டனை போட முடியும். ஒரே ஆள் ரெண்டாவது ஆள் போட முடியாது. இது ஓட்டு போட எல்லாருக்கும் தெரியும். சரி, அப்போது அந்த விவிபேட்டுன்னு சொல்லி இருக்கிறது விடுற மாதிரி வைக்கிறாங்க. இதை நான் என்ன சொல்கிறேன், இவங்க அதை வந்து ரேண்டம் அஞ்சு பர்சன்ட் எதை செக் பண்ணுறது இருக்குங்கிற மாதிரி இப்போ சிஸ்டம் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலாம், இவங்க வந்து எல்லாத்தையும் எண்ணணுங்கிறது இவங்க வாதம். அதாவது பேப்பரில் போட வேண்டாம், மிஷினில் போடு, ஆனால் எல்லாத்தையும் அந்த சின்ன சின்ன பேப்பர் துண்டிச்சிட்டு எடுத்து பிரித்து வச்சு எண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இது. இதெல்லாம் விவஸ்தை இல்லாத வாதம். அதுக்கு என்ன செய்யலாம், என்னுடைய கருத்து, அஞ்சு பர்சன்ட் வரைக்கும் செக் பண்ணலாம்னு அவங்க ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறதுனால இப்போ நூறு ஒரு தொகுதியில் நூறு ஓட்டு மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் E V M நூறு இருக்குன்னு வைங்க. அப்போ அஞ்சு பெட்டி வந்து நம்ம செக் பண்ணணும். அந்த அஞ்சு எதை செக் பண்ணுறதுன்னு சொல்லி போட்டியிட்ட கேண்டிடேட் எல்லாரையும் எழுதி கொடுக்க சொல்லுவோம். ஆளுக்கு ஒன்று ஒன்று எழுதணும். ஒரே இதை அப்போது அஞ்சுக்கு மேலே இப்போ சப்போஸ் ஆயிரம் இடத்துல உள்ளதுலன்னா ஐம்பது, பட் நூறுலன்னா அஞ்சு தான் வரப்போகுது. இவங்க வேட்பாளர்கள் ஒவ்வொருத்தவங்களும் ஒரு ஆளுக்கு ஒன்று தான் செலக்ட் பண்ண முடியும்னு இருக்கிறதுனால அவங்கவுங்க ஒரே ஆள் ஒன்று செலவழிச்சாங்கன்னா ஒரு நாலஞ்சு பேர் ஒரு ஓட்டு பெட்டி கூட சொல்கிற வாய்ப்பு இருக்குது. தனித்தனியாக சொல்கிறாங்கன்னா வச்சுக்கிடுவோம். அவங்க சொன்னதெல்லாம் ஒரு லிஸ்ட்டு போட்டு இப்போ அஞ்சுக்கு மேலே இருக்குன்னா சீட்டு குலுக்கி போடுற மாதிரி அதில் வர்ற அஞ்சு அவங்க செலக்ட் பண்ணுற வர்ற அஞ்சு எடுத்து அதை மட்டும் எண்ணி சரி பார்க்கணும்னு வைக்கிறது ஒன்று கொண்டு வரலாம். இந்த மாதிரி செய்தால் அவங்க அதாவது அட்லீஸ்ட் ஒரு மன சாந்தி. இது எல்லாத்தையும் என்னன்னுங்கிறது வந்து தேவையில்லாத விதண்டாவாதம். நம்ம டெக்னாலஜி, அதாவது நம்மளுடைய தொழில்நுட்பத்தில் நல்லா முன்னேறிக்கிட்டு சிறப்பாக தேர்தல் நடைமுறைகள் வர்றதை அசிங்கப்படுத்துறதுக்காக செய்கிற வாதம் இது. ஸோ இவங்க சொல்கிற மாதிரி விவிபேட்டை வந்து செக் பண்ணுறோம் அப்படின்னா மூணு நாள் ஆனாலும் முடியாது. அது பெரிய சீட்டை பிரித்து வச்சுன்றதுக்கே நான் சின்ன சீட்டை கரெக்டாக பார்த்து எடுத்து வச்சு பிரித்து போடுறதுக்கே நாலு நாள் ஆகும் என்கிட்ட. அதனால் இது இது வேண்டாத பேச்சுங்கிறது என்னுடைய கருத்து. அந்த மாதிரி ஒரு ஒரு தொகுதிக்கும் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் எண்ணணும். அஞ்சு பர்சன்ட்டோ ரெண்டு பர்சன்ட் எத்தனை பர்சன்ட் அவங்க முடிவு பண்ணுறாங்க எலெக்ஷன் கமிஷன். அதை வந்து வேட்பாளர்கள் செலக்ட் பண்ணுறது, அது எண்ணிக்கை கூடும்போது அவங்க வேட்பாளர்கள் செலக்ட் பண்ண மிஷினை அதில் சீட்டு குலுக்கி போட்டு எது எது வருதோ அதை மட்டும் எண்ணுறது. இந்த மாதிரி வைக்கிறது இவங்களுக்கு மனசாந்தியாவது கிடைக்கும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த மாதிரி கத்திக்கிட்டு இருக்கிறது, அதாவது ஓட்டு மிஷினில் விளையாண்டுறாங்கன்னு சொல்கிறதெல்லாம் செய்கிறது உண்மை வாதத்துக்காக சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த மாதிரி வாதமே தப்பு. இருந்தாலும் அவங்களுடைய வாதத்தை ஒரு வாதமாக எடுத்துக்கொண்டு நம்ம சொன்னோம்னா, அந்த மாதிரி இருக்கையில் இவங்க ஆளுங்கட்சி அவங்க செய்ய முடியும்னா எல்லா இடத்துலையும் அவங்க ஜெயிச்சுட்டு போயிடலாமே. இப்போ த தமிழ்நாடு கேரளாலாம் பிஜேபியால் இந்த தடவை எதிர்பார்க்குறோம், கொஞ்சம் அதிக ஓட்டு வரும்னு சொல்லி ஒரு சில சீட்டும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். சரி, அதை அவங்க அதிகமாகவே பண்ணிட்டு போயிடலாமே. அதெல்லாம் வந்து ஜெயிக்கிற பார்ட்டி அதை பற்றி பேசலாம், தோற்று போன பார்ட்டிகள் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால் இது சுப்ரீம் கோர்ட் கரெக்டான முடிவு எடுத்தது. தீர்ப்பை தள்ளி வைத்தாலும் இது தடக்கு தடை பண்ணுற மாதிரி இல்லைன்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. சரி, இது ஒரு செய்தி. ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்டில் தமிழ்நாடு அசம்பிளி சட்டப்பேரவை நடவடிக்கையை வந்து நேரடி ஒளிபரப்பு இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா எடிட் பண்ணி அவங்களுக்கு தேவையானது மட்டும் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு காலத்தில் அது பண்ணவே கூடாதுன்றது அது ஸ்லோவாக மாறி வந்து இப்போது நேரடி ஒளிபரப்புங்கிறது பாராளுமன்றத்தில் நடக்குது. அச தமிழ்நாட்டு அசம்பிளியில் இன்னும் ஆரம்பிக்கலை. இவங்களுக்கு இவங்க ஜாலரா போடுறதா வெளியே தெரியும், நியாயமாக நடந்துக்கிடாததும் வெளியே தெரியும். அது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக இவங்க வாதம் பண்ணுறாங்க பண்ணுறாங்கங்கிறது என்னுடைய சந்தேகம். ஏன்னா சு கோர்ட்டு ஏன் அதை செய்கிறதுக்கு என்ன கஷ்டம்னு கேட்டால், அரசு தரப்பு தலைமை வழக்கறிஞர் அட்வொகேட் ஜெனரல் வந்து அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டமன்ற நிகழ்வுகளை நேரடி ஒளிபரப்பு செய்கிறதுக்கு வந்து மற்ற மாநிலங்கள்ட்ட வந்து அவங்களுடைய கருத்துக்களை காட்டுறது எதுக்கு கேட்கணும்? நீங்கள் நம்ம ஸ்டேட்டில் பண்ணுறதுல இதில் என்ன பிரச்சனை இருக்குது உங்களுக்கு? இவங்க கருத்து கேட்டாங்கன்னா அதுக்கு ஒன்றும் வரலையா? இந்த கதையெல்லாம் கிடையாது. எவ்வளோ நாளைக்கு தான் இப்படி நீங்கள் இதை கருத்து கேட்டுட்டு ஆய்வு பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, இதை அனலைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு சொல்லி கோர்ட்டு கேட்டு இறுதி முடிவு எடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஜூன் இருபத்தஞ்சுக்கு கேஸை தள்ளி போட்டிருக்காங்க. இவங்க நியாயமானவங்கன்னா தைரியமாக நாங்கள் நேரடி ஒளிபரப்பு பண்ணுறோம். ஏன்னா அதில் எதிர்கட்சிகள் குய்ய முறைன்னு கத்துனாலும் மக்களுக்கு தெரியும், ஆளுங்கட்சி தப்பு பண்ணாலும் மக்களுக்கு தெரியும், யார் தப்பு பண்ணாலும் மக்களுக்கு தெரியும். ஸோ இதை வெளிப்படுத்த இதை நேரடி ஒளிபரப்பு செய்வதில் அரசுக்கு என்ன தர்ம சங்கடம் வரும்? அவங்க சரியாக நடந்துக்கணும். இன்ஃபேக்ட் பெரும்பாலும் எதிர்கட்சியை தான் ரொம்ப கோஷம் போட்டுட்டு கு கத்திக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் நேரடி ஒளிபரப்பு பண்ணிங்கன்னா அவங்க பண்ணுற தவறான நடவடிக்கைகள், போய் கோஷம் போடுறது, கத்துறது, இது எல்லாம் மக்களுக்கு தெரிய வரும். நம்மளுடைய பிரதிநிதிகள் இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வரும். அதெல்லாம் நீங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும். நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா உங்களுடைய தவறுகள் வெளியே தெரியக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு நான் சந்தேகப்படலாமே. என்ன நடக்குது என்று பார்ப்போம். ஏனென்றால் கோர்ட் வந்து இப்போ முடி இறுதி முடிவு எடுத்தாகணும்னு சொல்லியிருக்கு. என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். நன்றி, வணக்கம்.